வணக்கம். Hitech NewsTV செய்திகள். திமுக அரசு எப்போதும் அரசு ஊழியர்களுக்கும் மக்களுக்கும் பக்க பலமாக இருக்கும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் 16ஆம் ஆண்டு மாநில மாநாடு வைர விழா நிகழ்ச்சியினை அதன் மாநில தலைவர் எம்.பி. முருகையன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் KKSR Ramachandran ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினர். நிகழ்வில் தமிழ்நாடு வருவாய்த்துறையின் முக்கிய உயர் அலுவலர்கள் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான வருவாய்த்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசுகளை வழங்கியும் வருவாய்த்துறை அலுவலர்கள் கௌரவித்தனர். நிகழ்ச்சி மேடையில் பேசிய KKSR Ramachandran அவர்கள், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன, எண்ணற்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதுவும் வருவாய்த்துறைக்கும் அதன் ஊழியர்களுக்கும் பல திட்டங்கள் கொண்டு வந்துள்ளது. தொடர்ந்து நிச்சயமாக நிலுவையில் உள்ள அனைத்து துறையின் கோரிக்கைகளும் தகுந்த நேரத்தில் நிறைவேற்றப்படும். இது மக்களுக்கான அரசு, நிச்சயம் எல்லாருக்குமான அரசாகத்தான் இருக்கும். அதுவும் அரசு ஊழியர்கள் என்றால் சொல்லவே வேண்டாம். ஆகவே திராவிட மாடல் அரசு என்பது மக்களுக்கான அரசு என்று அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், முதலில் இந்நிகழ்விற்கு தன்னை அழைத்ததற்கு அனைவருக்கும் நன்றி என்று கூறினார். அரசு மற்றும் மக்களுக்கு பெரிதும் பக்கபலமாய் உள்ள வருவாய்த்துறையின் வைரவிழா நிகழ்ச்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறினார். கலைஞர் தலைமையிலான திராவிட கழகம் எவ்வளவு போராட்டங்களை சந்தித்து உள்ளது. ஒரு துறை எப்படி செயல்பட வேண்டும் என்று கலைஞர் ஆட்சியில் பலவற்றை பார்த்துள்ளோம். பல கடினமான சூழ்நிலையிலும் வருவாய்த்துறை பங்கு நிச்சயம் அதிகம் எனவும், குறிப்பாக இலங்கை தமிழர்களுக்கான அடைக்கலம் அமைத்து தருவதிலும் பேரிடர் காலங்களிலும் இந்த துறையின் பங்கானது அரசுக்கு பெரிதும் உதவியாய் இருந்து வருகிறது என்று அவர் கூறினார். அரசு அலுவலர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தால்தான் பொதுமக்களின் வாழ்க்கையில் எதிரொலிக்கும் என்பதில் நம்முடைய அரசு கவனமாக உள்ளது. ஆகவே திராவிட முன்னேற்றக் கழக அரசானது எப்போதும் மக்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் என்றும் பக்கபலமாக மட்டும்தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வைரவிழா நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர், மாநில பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் என திரளாக கலந்து கொண்டனர்.